என் என் மண் மக்கள் யாத்திரை நிறைவு மாநாடு இருபத்தி ஏழு இரண்டு செவ்வாய்க்கிழமை மாதப்பூர் பல்லடத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று நடைபெறுகிறது அண்ணாமலை தலைமையில் ஏஜமான தமிழக மக்களே வருக அழைக்கிறது திருப்பூர் மாவட்ட பாஜக எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம் நல்லதை செய்வோம் பொன்னி மருத்துவம் சுதாகர் ரெட்டிஜி அவர்கள் இடத்துல இருக்கிறாங்க நம்மளுடைய முடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் அம்மா சரஸ்வதி டாக்டர் சரஸ்வதி அவர்கள் இருக்கிறார்கள் சீனிவாசன் நந்தகுமார் அனைவருக்கும் நம்மளுடைய திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் ஊடக சகோதரர்கள் அனைவருக்குமே என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு நாளை தமிழகம் ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழாவை பார்க்க இருக்கிறது ஒரு பிரம்மாண்டமான திருவிழா இந்த திருவிழா நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாளைக்கு இங்கு வர இருக்கிறார்கள் என் மண் என் மக்கள் யாத்திரையானது கடந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைக்கு ராமேஸ்வரத்தில் நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் இந்த யாத்திரை ஒரு பிரம்மாண்டமான வெற்றியோடு மக்களினுடைய பேராதரவோடு மக்களினுடைய பேர் அன்போடு இந்த யாத்திரை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற யாத்திரை நாளைக்கு இந்த நிறைவு திற திருவிழாவானது இந்த நம்முடைய திருப்பூர் பல்லடத்தில் நடைபெற இருக்கிறது இதில் பல லட்சம் மக்கள் இங்கே கூட இருக்கிறார்கள் இது ஒரு தமிழக அரசியலில் இதற்கு முன்னால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் கூட நிகழ்த்தாத ஒரு நிகழ்வு அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவுக்கு இந்த ஏற்பாடாகி கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் இந்த என் மண் எண் மக்கள் யாத்திரை உடைய நிறைவில் தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தமிழக அரசியலே மாற்றி போடுகின்ற நிகழ்வானது நாளையான நிகழ்வானது இருக்கும் அது பொதுமக்கள் அந்த அளவுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தையும் பேர் ஆதரவையும் கொடுத்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொள்ளும் மக்கள் பேர் ஆதரவு கொடுத்தார்கள் இளைஞர்களாகட்டும் பெண்களாகட்டும் விவசாயிகளாகட்டும் அத்தனை தரப்பு மக்கள் பட்டியலின மக்கள் அத்தனை தரப்பு மக்களினுடைய ஆதரவோடு நாளைக்கு மிகப்பெரிய ஒரு நிறைவு விழா நடைபெற இருக்கிறது எப்படி நாம் வெற்றி விழா யாத்திரைக்கு பிறகு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு சென்றார்கள் அதே போல இந்த யாத்திரை நிறைவுல பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தில் இருப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் வெற்றியாக நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ஜெயித்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதும் உறுதி செய்யப்பட்ட ஒன்று அதில் தமிழகத்திலிருந்தும் நாம் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம்

தீர்ப்பு வந்து அவரும் பதவியில் இருந்திருக்கிறார் இப்போ இந்த அமைச்சர் மேலே மீண்டும் விசாரணை சொல்லியிருக்கிறாங்க ஹைகோர்ட் ஆனது ஊழல்வாதிகளுக்கு ஒரு அதாவது ஊழல் செய்த ஊழல் வழக்குகளை பட்டியலிட்டு அவர்கள் விசாரணை செய்து கொண்டிருக்கிறார் இப்போ அதிமுக திமுக வந்து பாஜக பார்த்தா உடச்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது இது எப்படி நாங்கள் வந்து மக்களுடைய கருத்துக்களுக்கு என்ன பதில் அவசியமில்லை மக்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மேல வைத்திருக்கிற அன்பு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த நாட்டை வேகமாக வளர்ச்சி அடைந்த நாடாக ஆக்கொண்ட அவர்கள் யாத்திரையில நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்றோம் எண் மக்கள் யாத்திரையில நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருப்பார்கள் எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய செய்வோம்